Thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்னைக்கு நம்ம பார்க்க போறது thiruvilayadal புராணத்துல சிவபெருமான் வந்து பன்றி குட்டிகளுக்கு பால் குடுக்க கொடுத்தது. அதாவது அவர் pandri ரூபத்துல இருக்கிற ஒரு அவதாரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். திருச்சிற்றம்பலம். மதுரைக்கு தென்புறத்துல கொஞ்சம் தொலைவு போனோம்னா வைகை ஆத்துல தென்கரையில குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல வந்து குரு பகவான், அதாவது வேழ பகவான் தான் இந்த தலத்துல இருந்துட்டு சிவபெருமான குறிச்சு தவம் இருந்த மேல அதுக்கு குருவித்துறைன்னு பேர் வந்தது. அந்த ஊர்ல வந்து சுகலன் என்ற வேளாளன் ஒருவன் தன் மனைவி சுகலையோடு வாழ்ந்து வந்தான். இவர்களுக்கு பன்னெண்டு குழந்தைங்க இருந்தாங்க, பன்னெண்டு புதல்வர்கள் இருந்தாங்க. மிகுந்த செல்வ வளத்தோட அவங்கள வளர்த்ததால ரொம்ப வழிமாறி போய் ரொம்ப செருக்கு கர்வம், அதாவது க கர்வம் பிடிச்சு அலைஞ்சிருந்தாங்க. இந்த பன்னிரெண்டு குழந்தைங்களும் வளர்ந்து வர சமயத்துல ஆஹ் கணவனும் மனைவியும் இறந்துடுறாங்க. சுகலும் சுகலையும் இறந்துடுறாங்க. இதனால என்ன பண்றாங்க, இந்த குழந்தைங்க எல்லாம் போய் காட்டுக்குள்ள போய் வேடவர்களோடு சேர்ந்து இவங்களும் வேட்டையாட ஆரம்பிச்சு அந்த தொழிலையும் செஞ்சு வராங்க. ஒரு நாள் அவங்க வேட்டையாடி திரிஞ்சிட்டு இருக்கும் போது பிரகஸ்பதியை பார்த்தாரு. பார்த்தாங்க அவங்க பிரகஸ்பதி. அவர் வந்து நல்லா தவம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க என்ன பண்றாங்க, இந்த பன்னெண்டு குழந்தைங்களும் அவங்க அவர் மீது கல்லையும் மண்ணையும் வாரி இறைத்து கை கொட்டி சிரிக்கிறாங்க. தன்னோட தவம் வந்து கலைஞ்சதுக்கு பிரகஸ்பதி ரொம்ப மன வருத்தம் போடுறாரு. ஆனா கடும் கோபம் அதே நேரம் படுறாரு. அந்த பன்னிரண்டு சகோதரர்களையும் பார்த்து, பெரியவர்களை கண்டா வணங்கணும்னு தெரியாத மடையர்களே, உங்க குலத்தொழில் வந்து நிலத்தை உழுறது தானே, அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, அனைவரும் pandri குட்டிகளாக பிறந்து பெற்றோரை இழந்து வாடுவீர்களாக அப்படின்னு ஒரு பெரிய சாபத்தை கொடுத்துறாரு பிரகஸ்பதி. உடனே இத கேட்டோன்னா அந்த சகோதரர்கள் எல்லாம் ரொம்ப பயந்து நடுங்குறாங்க. சுவாமி, தாங்களிட்ட சாபம் எப்போது விலகும்னு பிரகஸ்பதியை கேக்குறாங்க. அதுக்கு அவர் வந்து பிரகஸ்பதி வந்து சிவபெருமானையை சிந்திச்சுட்டு சகோதரர்களுக்கு, சோமசுந்தர பெருமானே உங்களுக்கு தாயாக வந்து பால் கொடுத்து உங்களை காத்திடுவார், பாண்டிய மன்னனுடைய அரசவைக்கு உங்களை அமைச்சராக்குவார், இறுதியில உங்களுக்கு முக்தியும் அருளுவாருன்னு சொல்லிட்டு பிரகஸ்பதி அவங்கள அனுப்பிச்சிடுறாரு. பாவிகளான சுகலன் புதல்வர்கள் வந்து பன்னிருவரும் குருவித்துறையின் புறத்தை காடுகளில் திரியும் பன்றியா மறுபடியும் பிறப்பெடுக்கிறாங்க. இவ்வாறு pandri குட்டிகளாக இருந்து வர சமயத்துல பாண்டிய மன்னன் ராஜராஜன் வேட்டையாட தன் பரிவாரங்களோட அந்த காட்டுக்கு வரான். பறை, உடுக்கை, கொம்பு போன்ற பல கருவிகள் ஒலிக்க அவன் வந்து மான், சிங்கம், புலி, பன்றிக்குட்டி எல்லாத்தையும் வேட்டையாடுறான். அவங்க ஆயுதத்துக்கு பலவித விலங்குகள் வந்து இலக்காயின. அதுல சில பன்றிகளும் மாட்டிக்கிச்சு. இவ்வாறு விலக வேட்டையாடிட்டு இருக்கும் போது பன்னெண்டு புத்திரர்களை பெத்தாங்க இல்லையா அந்த பன்னிக்குட்டி, அவன் அந்த ராஜா கிட்ட போய் இன்னொரு பன்றி சொல்லுது, இந்த மாதிரி பாண்டிய மன்னன் நம்ம மேல வேட்டையாட வந்திருக்கான் அப்படின்னு.
அப்போ வந்து அந்த தந்தையான ப பன்றி சொல்லுது, நான் போய் அவன் கூட போரிடுறேன், நான் இதுல வந்து அஹ் இறைப்பனோ இல்லையோ தெரியல, அஹ் பிழைப்பனோ தெரியல, அதனால தன்னோட மனைவியான பன்றிக்குட்டியை பார்த்து பன்றியை பார்த்து நீ இவங்களெல்லாம் காத்திடுன்ட்டு. அப்ப இவன் இந்த பெண்ணான மனைவியானவள் சொல்ற, நான் உங்களை விட்டு ஒருபோதும் நான் பிரிய மாட்டேன், நானும் உங்களோட வருவேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றியோடு திரும்புவோம் அப்படின்னு. நீங்க இறந்தீங்கன்னா நானும் இறந்துருவேன் அப்படின்னு தன் கணவனோட புறப்பட்டு சென்றது. பன்றி குட்டிகள் வந்து தன்னந்தனியாக காட்டுல வந்து தத்தளிக்குது. விரைந்து சென்ற பன்றி அரசன் வந்து பல வகை இனத்தை சேர்ந்த பன்றி கூட்டம் முன்னேறி வர ராஜராஜனுக்கும் இவங்களுக்கும் பெரிய கடுமையான போர் வந்து அதுல வந்து தந்தையான பன்றிக்குட்டியும் மரணம் அடைஞ்சிடுறாரு. அதே போல தாயான பன்றிக்குட்டி வந்து அவளும் வந்து அந்த பன்றி வந்து பெண் பன்றி வந்து நல்லா சண்டை போடுது. பயங்கரமான கடும் போர் சண்டையாகுது. அவளும் வந்து கடைசியில இறந்துடுறா. தாய் தந்தை இறந்த பன்றி குட்டிகள் மிகுந்த கவலையோடு அங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருந்தன. பாண்டிய மன்னன் வேட்டையாடிட்டு அவன் நாட்டுக்கு போயிடுறான், மதுரைக்கு போறான். பன்றிகள் இறந்த அந்த விழுந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து மலையா மாறிடுச்சு. அந்த மலையே பன்றி மலையானது. முற்பிறப்பில புலத்தின் தவத்திற்கு இடையூறு செய்த அரங்க வித்யநாதனே யட்சன் முனிவன் சாபத்திற்கு ஆளாகி காட்டு பன்றியாக பிறந்தான். சாப விமோசனமாக பாண்டியன் ராஜராஜன் கையால மாண்டான். தாய் தந்தையரை இழந்த பன்னிரண்டு பன்றிக்குட்டிகளும் தங்கள் பெற்றோரை தேடி தேடி அலைந்து வாடினார். தாய்ப்பாலுக்காக ஏங்கி தவித்தன. தாகம் மேலிட்டு மேலும் வருந்தின. வெயில் கடுமை தாழாமல் ரொம்பவும் சோர்ந்து போயாச்சு, வெதும்பின. இவ்வாறு ப பன்றிக்குட்டி தவித்திருப்பதை பார்த்த இறைவன் உமையவளோடு விண்ணில் இருந்து பார்க்கிறாரு. கருணை உள்ளத்தோடு குட்டிகளின் துன்பம் கண்டு மனமிறங்கிய நம் சிவபெருமான் அவற்றின் தாயின் பன்றி, அவங்க தாய் எப்படி இருப்பாளோ அந்த பன்றியின் உருக்கொண்டு பசியால் வாடி தவித்திடும் அந்த பன்றி குட்டிகள் முன்னாடி சோமசுந்தர பெருமான் போறாரு. தாயின் வரவை கண்ட குட்டிகள் பன்னிரெண்டும் குதூகலம் அடைந்து தாயை முட்டி மோதின. முதுகில் தாவி குதித்தன. ஆனந்தத்தால் துள்ளி குதித்து அங்கும் இங்கும் ஓடின. மீண்டும் தாயிடம் வந்து நெருங்கி நின்றன. தன்னிடம் வந்து நின்ற குட்டிகளை தாய்ப்பன்றி மோந்து கொடுத்தது. கருணை கொண்டு தன்னிடம் ஊறிய பாலினை குட்டிகளுக்கு வயிறார ஊட்டியது. பின் தன் குட்டிகளின் முகத்தை மட்டும் பன்றி முகமாக வைத்துவிட்டு உடம்பின் பிற பகுதிகளை மனிதர்களைப் போல மாற்றியது. இவ்வாறு செய்தருளிய தாய்ப்பன்றி வடிவம் கொண்ட இறைவன் தாம் கொண்ட உருவை விட்டு மறைந்தருளினார். தாய்ப்பன்றியாக வந்து பன்றிக் குட்டிகளுக்கு தாயுமான இறைவன் அவற்றினுள் பாலூட்டியதோடு அவற்றிற்கு நல்லறிவும் தந்து இனி வரும் பிறப்புகளை தூய்மையாக்கினார்.
தாய் பன்றியாக வந்து குட்டிகளுக்கு பால் ஊட்டு இது மட்டும் விட்டாரா நம்ம சிவபெருமான். நல்லறிவு தந்து மறைந்தருளினார். பன்றி முகம் கொண்ட பன் முகம் மட்டும்தான் பன்னி முகம், மத்த அதெல்லாம் மனுஷன் மாதிரியே இருக்கும். பல கலைகளை கற்று தேர்ந்தனர். தங்கள் வாழ்விடமான பன்றி மலையில் அவர்கள் எல்லோரும் ஒன்னாக சேர்ந்து வாழ்ந்தனர். அப்போது நம்ம உமாதேவி சோமசுந்தர பெருமானிடம் கேட்கிறான், சுவாமி, அறிவற்ற கொடிய விலங்குகளான பன்றி குட்டிகளுக்கு பால் ஊட்ட தங்களுக்கு பரிவை எதனால் பரி உங்களுக்கு வந்தது என்று வினவினார். அதற்கு இறைவன், தேவி, வேதங்கள் ஆகமங்கள் முதலானவை எம்மை உலக ஜீவன்களுக்கு தயாபரன் என்று கூறுகின்றன. சேதனமும் அசேதனமும் எமக்கு ஒன்றே. எனவேதான் தாயற்ற பன்றி குட்டிகளுக்கு மனமிறங்கி தாயாகி பாலூட்டி அருளினோம். அதனால் அந்த ஜீவன்கள் வலிமையும் வெற்றியும் கல்வியும் ஞானமும் பெற்றன. இனி அந்த பன்றி முகம் கொண்ட பன்னிரு குமரா குமாரர்களும் பாண்டியன் ராஜராஜனுக்கு நல்ல அமைச்சர்களாக இருந்து நாட்டின் வளம் பெருக செய்திடுவார். பின் பாசங்களை ஒழிந்தவராய் சிவ பதவி அடைவார் என்று, அதோடு மட்டுமில்லாமல் எம் பெரும் கனத்தவர்களாவார் என்று கூறி அருளினார். அன்றைய இரவிலே சோமசுந்தர பெருமான் பாண்டிய மன்னர் ராஜராஜரின் கனவில் தோன்றி, பாண்டியா, பன்றி மலையில பன்றி முகம் கொண்ட பன்னிரண்டு புத்திரர்கள் குமாரர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். பேரறிவு கொண்ட அவர்களை உன்னுடைய அமைச்சரவையில நல்ல அமைச்சர்களாக்கிக் கொள்வாயாக என்று கூறி அருளினார். க- கனவு கலைஞ்சதும் விழித்தெழுந்த பாண்டியன் ஆச்சரியப்பட்டான். பொழுது விடிந்தோடு தன்னோட அமைச்சர்களோடு சேர்ந்து கண்ட கனவினை கூறி பன்றிமலையில வாழ்ந்திருக்கும் அந்த புதல்வர்களை அழைத்து வரச் செய்தான். பன்றிமலைகளுக்கு அருகே சென்று பன்றிமுக குமாரர்களை பன்னிருவரை கண்டு பாண்டியன் அழைப்பை கூறுறாங்க. அதே போல அவங்க அழைப்பை ஏற்று பன்னிரண்டு குமாரர்களும் மனமை செஞ்சு மதுரைக்கு புறப்பட்டு சென்றனர். அரசவையில் பன்னிரண்டு குமா குமாரர்களும் பாண்டிய மன்னன் முன்னாடி வணங்கின. மகிழ்வோடு வரவேற்று தக்க பதவிகளையும் மந்திரி பதவிகளையும் அளித்தான். அது மட்டும் இல்லாமல் தன்னிடம் அமைச்சர்களாக இருப்பரின் புதல்விகளையும் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தான் பாண்டிய மன்னன். பாண்டிய வேந்தனை கண்ணிமை போல் காத்து நின்றார்கள் அந்த பன் பன் பன்றிமுக அமைச்சர்கள். பன்னிருவர் அவனுக்கு நல்வழிகளை காட்டி வழி நடத்தின. உடல்கள் பன்னிரண்டை தவிர உயிர் ஒன்றுதான் என்று கூறும் அளவுக்கு அச்சகோதரர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தனர். இனிய மொழிகள் பலவற்றினால் அவர்கள் அனுசரித்து நடந்தனர். தங்களுக்கு கிடைத்த உயரிய பதவிகளை சற்றும் கர்வம் கொள்ளாது அரசனுக்கு களங்கம் உண்டாகாதவாறு இருந்தனர். பன்றிமுக அமைச்சர்கள் உதவியோடு பாண்டிய மன்னன் சீரிய ஆட்சி நடத்தினான் மதுரையிலே. மதுரை வாழ் மக்களும் மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொண்டனர். பாண்டிய மன்னன் கொள்கை ஏதுவானாலும் அவற்றை நன்கு ஆராய்ந்து தர்ம வழியில் நடக்க செய்தனர். இவர்களால் ஈகை, தர்மம், கீர்த்தி முதலானவை பாண்டியன் சிறந்து விளங்கினான். சில காலம் கழித்து பன்றிமுக அமைச்சர்கள் பன்னிருவரும் சிவலோகம் அடைந்தனர். சிவகண தலைவர்களாகினர். பாண்டியன் ராஜராஜனும் இந்திர பதவியை பெற்றார். இதுதாங்க சிவபெருமான் வந்து பன்றிக்குட்டியா மாறி பன்றி தாயா மாறி குழந்தைங்களுக்கு பால் ஊட்டிய கதை. அதனால்தான் அவர் பன்றி ரூபம் கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.